இலங்கையில் இடம்பெற்ற படுமோசமான படுகொலையில் ஒன்றுதான் யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை. வித்யாவின் படுகொலையின் பிரதான சந்தேக நபரான மகாலிங்கம் சசிகுமார் எனப்படும் சுவிஸ்குமாரை தப்பிச் செல்வதற்கு உதவியது பற்றி கடந்த காலங்களில் அதிகமாகவே பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக வடமாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்க சுவிஸ்குமார் தப்பிச் செல்வதற்கு உதவியதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த வழக்கு விசாரணையின் தீர்ப்பை வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று மாலை அறிவித்திருக்கிறது. MediaLK மற்றும் MediaLK Tamil கூடவே நியூஸ் 19 யூடியூப் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்யா கடந்த 2015ஆம் ஆண்டு கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் பிரதேச மக்கள் சுவிஸ்குமார் எனப்படும் மகாலிங்கம் சசிகுமாரை பிடித்து மின்கம்பம் ஒன்றில் கட்டி வைத்திருந்தனர். அங்கு சென்றிருந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் விஜயகலா இது பற்றி போலீசாருக்கு அறிவிக்கிறார். சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தின் முன்னாள் போலீஸ் அதிகாரி சிறிகஜன் சுவிஸ்குமாரை அங்கிருந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வருகிறார். எனினும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவின் உத்தரவுக்கு அமைய சுவிஸ்குமாரை விடுதலை செய்கிறார். இதன் பிரதிபலனாக போலீசாருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக யாழ்ப்பாண நீதிமன்றத்தின் மீது பொதுமக்கள் கல்வீச்சு தாக்குதலை முன்னெடுத்திருந்தனர். வித்யாவின் படுகொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்கிறது. கூடவே சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவை கைது செய்வதற்கு, இந்த வழக்கில் கைது செய்வதற்கு போதுமான சாட்சியங்கள் இருப்பதா சட்டமா அதிபரும் சொல்றாரு. இதன்படி வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்க சிஐடிக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்படுகிறார். இந்த வழக்கு விசாரணையின் போது லலித் ஜெயசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை தொடர்பான தீர்ப்பையே வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று அறிவித்திருக்கிறது. வவுனியா மேல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் லலித் ஜெயசிங்கவுக்கு 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக 50,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அபராதத்தை செலுத்த தவறினால் அவருக்கு மேலும் 6 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் அந்த தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. லலித் ஜெயசிங்கவுக்கு வவுனியா மேல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு மேலதிகமாக மற்றொரு வழக்கிலும் லலித் ஜெயசிங்கவுக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் காவத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுடன் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொலை செய்யப்படுகிறார், பலர் காயமடைகிறார்கள். இது தொடர்பான விசாரணைகளை காவத்து போலீசார் முன்னெடுத்த போது பிரேமலால் ஜெயசேகர், அதாவது முன்னாள் பிரதி அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகரவை காவத்தை போலீசார் கைது செய்ய முயற்சிக்கும் போது அவரை கைது செய்யக்கூடாது என போலீசாருக்கு லலித் ஜெயசிங்க அழுத்தம் கொடுக்கிறார். இந்த வழக்கிலும் போலீசாருக்கு அழுத்தம் பிரயோகித்த இந்த வழக்கிலும் லலித் ஜெயசிங்க குற்றவாளி என இனங்காணப்பட்டு அவருக்கு 5 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.